நாம் சீவக சிந்தாமணியில் கனகமாலையார் இலம்பகம் என்றதை பார்த்து பார்த்தோம். அடுத்தது விமலையார் இலம்பகம் என்பதை பார்க்க போகிறோம். சீவகன் என்ன செய்கிறான்? குதிரை ஏறி செல்கிறான். அவன் தம்பி நந்தட்டன், சீவகன் தோழன் பதுமுகனை நோக்கி என்ன சொல்கிறான்? மாசேறி கிடந்த விலை மதிப்பற்ற ரத்தினத்தை மாசு நீக்கி உயர்ந்த ரத்தினம் என்று வெளிப்படுத்தி விட்டீர்கள். அதனை எச்சரிக்கையுடன் பொதிந்து காப்பாற்றாவிட்டால் திருமகள் நம்மை விட்டு அகன்று விடுவாள் சொல்றான். தொழுது கையினுள்ளும் முடியிலும் பார். இதில் அரசியல் பற்றி நிறைய சொல்றார். தொழுத கையினுள்ளும் முடியிலும் அழுத கண்ணீரிலும் அணிகலன்களிலும் ஆடை அணிகலன்களிலும் கொல்லும் படை ஒடுங்கி இருக்கும், எங்க வேணாலும் இருக்கும் என்பதில் எச்சரிக்கையாக இருந்த எல்லோரையும் நம்பாது சோதனை செய்து சிலரையே நம்ப வேண்டும். எல்லாரையும் நம்பக்கூடாது, எல்லாரையும் நம்பவே கூடாது. அரசியல்ல சிலரை நம்பணும். எல்லோரையும் நம்புதல் தமக்கு தீங்கு தரும். ஆ, நம் செயல்களிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்ம செயலில் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஆமாம், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆமாம், மக கூடுதலுக்குரிய மகளிரை கூடும் முன் அவர்கள் உடல் முழுவதையும் தெரிந்த மூத்த மகளிரால் நன்றாக தேய்த்து குளிப்பாட்டி, மகளோடு கூடும்போது கூட, பெண்ணோட தொடர்பு கொள்ளும் போது கூட மூத்த மகளிரால் அவள் நன்றாக குளிப்பாட்டி அவள் உடம்புல ஒன்றும் இல்லாமல் இருக்கா, எந்த வியாதியும் இல்லையா, நன்றாக இருக்கிறாளா என்று போடணும். அவர்களுக்கு வெண்துகில், வெண்மாலை, வெண்சன்னைவற்றை அணிவித்த பின்னரே அவர்கள் நோய் ஆ அவர்கள் நோய் இல்லை அப்படின்னு சொன்னால் வெண்துகில் எடுத்தால் ஒன்றும் பண்ணாது, வெண்மாலை ஒன்றும் பண்ணாது, வெண் சந்தனம் வெண்மையான சந்தனம் ஒன்றும் பண்ணாது. அப்புறம்தான் அவர்களை கூட வேண்டும். சீவகனுக்குரிய பூமாலை, சந்தனம், அணிகலன்கள் ஆகியவற்றை அன்னத்திடம் சக்கரவாக பறவையிடம் காட்ட வேண்டும். சீவகன் உபயோகப்படுத்துறான் இல்லையா, உரிய பூமாலை, பூசிக்கிற சந்தனங்கள், அணிகல ஆடைகள் அன்னத்தினை காமிக்கணும், சக்கரவாக பறவையில காமிக்கணும். அன்னத்தின் கண் ரத்தத்தை வெளிப்படுத்தவில்லை என்பதையும், அன்னத்தின் கண்கள் அதை பார்த்தவுடனே ரத்தத்தை வெளிப்படுத்தினா ஏதோ அதில் தோஷம் இருக்கு என்று பொருள். சக்கரவாக முகம் கோபித்து நோக்கவில்லை என்பதையும் பாருது. முகம் கோபித்து நோக்காமல் நல்லா நோக்கிறதான்னு பார்க்கணும் சக்கரவாக பறவை. அதுக்கப்புறம் தான் அவற்றை சீவகனுக்கு வழங்க வேண்டும். ஆ. உணவையும் நீரையும் கருங்குரங்கு உண்கிறதா என்பதை பார்த்து அது உண்ட பின்னரே சீவகன் கொடுக்கான். கருங்குரங்குக்கு வந்து கொடுக்கணும். அது நல்ல உணவாக இருந்தால் உண்ணும், இல்லாட்டா உண்ணாது. ஆ. நீரும் அப்படிதான் சீவனுக்கு வழங்குதல் வேண்டும். கருங்குரங்கு வந்து அவ்வளவு தெளிவு உடையது என்பது சொல்றார். சிறு குச்சியால் அடித்து கொல்லப்படக்கூடிய நாகப்பாம்பு பெரிய யானையே கொன்றுவிடும். ஆதலின் பகைவர் உருவில் சிறியவர் என்று அலட்சியம் செய்யாமல், பகைவர் உருவில் சிறியவர் என்று நம்ம அலட்சியம் செய்யவே கூடாது. யாரையும் சிறியவரோ பெரியவரோ அலட்சியம் செய்யக்கூடாது. விடாமல் இருக்கிற பள்ளி போன்றும், நம்ம வந்து கைப்பற்றி க பள்ளியை வந்து சவத்தில் பற்றி அப்படியே விடாமல் இருக்கும், கீழே விழாது. அது போல சீவகனுக்கு வேண்டுமென செய்து போற்றலின் தாய் போன்றும், சீல முதலியவற்றை தப்பாமல் காக்கும் ஆற்றல் தவசிகளை போன்றும், தாம் அடங்கி பிறரை அடக்க வேண்டுதலின் ஐம்பொறி அடக்கும் ஆமை போன்றும், தீது உண்டாகும் போது அது தீரும்படி இடைத்துரைத்தலின் பகைவர் போன்றும், உணவில் அவன் விரும்புவனவே தேடி நுகர்த்தலின் மனைவியை ஒத்தும் நமக்கு பற்றுக்கோடாக உள்ள சீவகனை பாதுகாக்க வேண்டும் எச்சரிக்கை செய்கிறார்கள். ஆடை மாலை சந்தனங்கள் பஞ்சவாசம் உணவு முதலியவற்றையும் எச்சரிக்கையாக பாதுகாக்க வேண்டும் பொறுப்பு வந்து இந்த இந்த பொறுப்பு வந்து பதுமகிட்ட ஒப்படைக்கிறார். அவர்கள் காட்டு வழியே செல்கின்றனர். அக்காட்டில் உறங்கும் யானை மீது ஏறி குரங்கு குட்டிகள் வெந்த சந்தன மரத் துண்டுகளை எடுத்து விளையாடிக் கொண்டு ஒன்றை ஒன்று கண்டு கவிழ்த்திருந்தன. அவற்றை பார்த்து கவரிமா கவரிமான்கிறது அஞ்சு ஓடியது. மலையே பவள நிறம் பல மயிலுடைய பேரெலிகள் இங்குளித்தை தோண்டி வெளிப்படுத்த இங்குளிகம் அடிவாரத்தில் யானைகளின் நெற்றிகளில் பட்டு கச்சை போல் படுகிறது. கீழே தோன்ற இங்குளிகம் யானை நெற்றியில் படுகிறான். அவ்வளவு வேகமாக போகுது.
மலைகளில் வருடைமான் குதித்து துதைத்தலால் உடைந்த மணி துளிகள் வானம் உழுவுண்டது என்னும்படி கீழே உள்ள மரங்களின் படிய மரங்கள் ஒளி கற்பக மரத்தை ஒத்தன. கிளுத்த மரம்னு ஒரு மரம். மக்கள் வடிவில் பழங்கள் பழுத்தன. மக்கள் போல ஒரு வடிவத்துடைய பழங்களை அது பழுக்க பழுக்கிறது அந்த மரத்தில். குழிகள் பனைமரம் போல கிடந்த பனைப்பாம்புகள் துயிலெழும்படி யாழிகள் ஒளி. மலைப்பாம்புகள்லாம் துயிலெழும்படியாக யாழிகள் வந்து ஒலிக்கிறது. யாழிங்கிறது இது இப்போ இல்லை. இன்றைக்கும் கோவில்களில் பார்க்கிறோம். யாழிகளுடைய சிற்பங்கள் தூண்களில் இருக்கிறத பார்க்கிறோம். திமிசு சந்தனம், திம்புவம், தக்கோலம், இலவங்கம், கற்பூரம் என்பன புனுகோடு கூட நாற்காத மனம் வீசின. இதெல்லாம் வீசின ம மனம் வீசக்கூடிய மரங்கள். பெரிய மகன் மாக்குழாம் களிற்றினமும் காட்டுப்பசினமும் அஞ்சும்படி எங்கும் சிங்கங்கள் காணப்பட்டன. வானரங்கள் பலாப்பழங்களில் சாறு தேன் போல பெருகியது. வானரங்கள் அங்கங்க பாயிறதுனால் பலா மரத்தில் இருக்கிற சாறு ஆனது பலாம்பழத்தில் விழுந்து அது தேன் போல பெருகிறதாம். பொன்னையும் பல நிறமணிகள் அடித்து சென்று வானவில் போல ஒளி வீசுகிறதாம். அது வந்து பொன்மணியில அடித்து சென்று வானவில் போல இருக்கலாம் பார்ப்பதற்கு. அதை அழகாக வர்ணிக்கிறார். கூகை கொடியும் கோட்டமும் குங்குமமும் அழகாக காட்சி வழிய காட்டுப்பகுதியை விடுத்து அந்த காட்டுப்பகுதியை விடுத்து நண்பர்கள் மயிலும் அன்னப்பறவையாருக்கும் சோலைகளில் தங்கினர். தாபத பள்ளியெடுத்து அகில் புகைத்தவன் ஆடை சிறு விசிறி சந்தனம் குங்குமம் வைக்கும் வைர குகை பரணிக்கூடு பவள கமண்டலம் சந்தனத்தால் செய்த பெரிய விசிறி முதலியவற்றை பரப்பிய பகுதியை தேவருலகம் போல பொலிவரச் செய்தனர். அவர்கள் எல்லாரும் சீவகன தோழர்கள். மகளிர் கண்ணால் நோக்கப் பெற்றும் கைகளால் தீண்டப் பெற்றாம் பெற்றவர்கள் மலராத மரஞ்செடிகளே மலர்ந்தன. ஆமாம், அவர்கள் கையை வைத்துக் கொள்ள மரங்கள் கிளைகளை வளைத்து தாழ்த்தி கொடுத்தன. கையை வச்சோடனே மரங்கள் தாழ்த்தி அவர்களுக்கு எட்டு அளவுக்கு பூக்களை கொடுத்தன. உயிரில்லை பித்தரோ பயிரோ ஆவர் என்று கூறினர். மனிதர்களுக்கு உயிர் இல்லைங்கிறத உயிர் இருக்கிறாலே கையால் தாழ்கிறது தாழ்த்துகிறது. மயிலிருந்து இறங்க முருகனைப் போல குதிரையிலிருந்து இறங்கினான். அவன் அப்படி மயிலிருந்து இறங்குற முருகப்பெருமானை போல இறங்குறான். முருகன் அழகுள்ளவர், சீவகன் அழகுள்ளவர். அறிவில்லாதவரை செவ்வியறி எப்போக விடுதலின் தேவியை அறிந்து அவன் வரலாற்றை வெளிப்படுத்தியிடமும் பதுமுகனை தேவியின் சந்தர்ப்பம் வர விளங்கினான். ஆமாம், தேவினா அவனுடைய தாய்.
தேவி, விடியற்கால் சீவகன் இங்கு வருவதாக கனவுகள் கண்டேன். நன்னிலை என் இடக்கண் ஆடுகிறது. சீவகன் என்று இங்கு வரலாம் என்று கருதுகிற அளவில் பதுமுகன் வந்து வணங்கினான். சீவகன் வரலாம், கனவு கண்டான், விடியற்கால கனவு வந்து பலிக்கும் என்கிறார்கள் என்று கூறவே, ஐயன் எங்கே என்று கூறி அடியேன் யான் என்று கூறி கைகளை கூப்பி திருவடிகளில் சீவகன் விழுந்து வணங்கினான். தாயுடைய திருவடிகளை விழுந்து வணங்குகிறான். பழைய உறவாவே இரண்டு அன்பு தடங்கள் ஒன்று கலந்தாற் போல தேவியின் பாதில் விழுந்த சீவகனை தன் முளைகள் பொழிந்த பாலாலும் கண்ணீராலும் நனைக்கிறாளாம். அப்படி தன் பையனை பார்த்த உடனே, எத்தனை சின்ன குழந்தை பிறந்த உடனே அவன் காட்டில் த இது விட்டா இல்லையா, இப்போ அவளுக்கு முளையிலேருந்து பால் சுரக்கிறது போல இருக்கு. அப்படி பெரும்பூரி பெரு அடையிறாளாம். அவன் காலை பருவத்தை எய்து விட்டான் என்பதை விட மருதவள் நினைக்கிறவோ குழந்தையதான் தாய்க்கு என்றைக்குமே தன் குழந்தைகள் குழந்தைகள் தான் அப்படியே கட்டிக்கிறாளாம். ஐயனே முன்பு செய்த தக்க தோளில் வருத்தம் தீர்ந்தது. அரசனை போர்க்களத்தை உன்னை சுடுகாட்டிலும் விடுத்து பெரிய கொடியேன் ஞான் இல்லையா, உன்னை வந்து சுடுகாட்டில் போய் பிறந்து உன்னை அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். நான் எவ்வளோ பெரிய கொடியனா இருக்கணும். உன்னை வளர்த்தவர்கள் இருக்கார்களே, அவர்கள் தான் உனக்கு தாய் தந்தையர், நான் இல்லைப்பா. இடையன் கொன்றை மரத்தின் தன்மையினையாய் பகைவனை அடிக்காம உயிரை விடாமல் இருக்கும் அடியேன் இத்துன்பத்தை அமைதியாக இருங்கள் என்று எல்லாரும் இதெல்லாம் வருத்தப்படாதம்மா. உன் தாய் நான் அல்ல, சுனந்தை தந்தை சச்சந்தன் அல்லன், சந்த் கந்து கடனை இவங்க தான் எடுத்து வளர்த்தார்கள் என்று எனக்கு சிறுவன் அந்தட்டனை நீ இல்லை என்று சொல்றாளாம். அப்படி அந்தட்டனை தழுவுகிறாளாம். புதல்வர் இருவரையும் இருக்கையான் தழுவி முருகன் அவர்களுக்கு அறுசுவை அமுதம் ஊட்டவே ஆறு நாள்கள் கழிந்தன. ஆறு நாள் அங்கே இருக்கா. மரபம் நாகம் சண்பகம் குரவம் கோங்கம் சுரூபனை மரங்கள் சேர்ந்த பொழிலே அவர்கள் தனித்தனியே அழைத்துச் சென்றவர்களை நோக்கி மலைகளிலும் காடுகளிலும் வருகின்ற குறுநில மன்னர்களின் மகளிரையும் வலிய அரசர்களின் மகளிரையும் மணந்து கொள்ளுதல் அரசருக்கு இயற்கைதான். மகளிரை மணந்து கொள்வது, பல மகளிரை மணந்து கொள்வது அரசருக்கு இயற்கை. அது ஒன்று அரசு நீதி தான். அது மக்களிடம் ஆறில் ஒருங்கு நிலவரி வாங்குதல் வேண்டும். அரசாங்கத்தில் இப்பதான் சொல்றார், ஆறில் ஒரு பங்கு தான் நிலவரி வாங்கணும். பழைய பகையை தம் நெஞ்சிலேயே நிலைநிறுத்துதல் முல்லை கொண்டு முல்லை களைமார்போல் அது பகைவராய் தம்முள் நட்பாக இருப்பார் ஒருவருடைய பகைமையை மூட்டி தாக்குமாறு செய்தல், தம் பகைவரை தம்மோடு சேர்த்து கோடல் என்பன அரசரால் விரும்பப்படும் செயல்களாகும். ஒற்றர்களை வேறு ஒற்றர்களை கொண்டு ஆராய வேண்டும். ஒற்றர்களை நம்பக்கூடாது, வேறு ஒற்றை அவருக்கு தெரியாமல் வைத்திருக்கணும். நீதிநூல் அமைச்சரை கண் போல கோட வேண்டும். கண்ணை பாதுகாப்பது போல நம்ம கோடணும். மந்திரி சுற்றத்தையும் தந்திரி சுற்றத்தையும் அவரவர் தகுதியறிந்து செயல்களில் ஈடுபடுத்தி பெருக்கதிலும் வெற்றிக்கு உபாயங்களாகும். மந்திரிகள் தந்திரம் தந்திரம் செய்பவர்கள். கீழே இருப்ப வேதம் பொருளின் காரியங்கள். எனவே பொருள்கள் படையும் படையால் நாடும் நாட்டின் பெருஞ்செல்வமும் அது கைகூடும் அளவில் வீடு பேரும் கிட்டும். இப்பொழுது நாம் நிலத்தில் நீங்கி நிதியில் குறைந்து குலத்தில் தாழ்ந்துள்ளோம். இப்பொழுது நாம் அப்படிலாம் இல்லை. நம்ம நாடு நம்ம கிடைக்கல, நம்ம தாழ்நிலையில தான் இருக்கிறோம். இப்போ பெருஞ்செல்வம் நமக்கு கிடைக்கும், அது கூடும். வீடு பேரும் கிட்ட நமக்கு. நல்ல அமைச்சர் இல்லை. இப்பொழுது நீ திட்டமிட்டு என்ன என்ன திட்டமிட்டிருக்கிறாய்ன்னு அரசி தனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்றாங்களாம். சினத்தோ சிங்கத்தோடு போர் செய்ய சூழ்ச்சியும் துணையும் வேண்டும். சிங்கத்தோடு போர் செய்யணும்னா சூழ்ச்சி இருக்கணும். நரியோடு போர் செய்யவே தேவையில்லை. கட்டியங்காரன் என்ற பாம்பை நந்தட்டன் என்ற கருடன் அழித்து விடுவான். சீவகன் போல தேவி மகிழ்ந்து நந்தட்டன் கருடனோ இவன் தோல்மணங்கள் நிலத்தை மீட்டு தந்து அதனை காவாது ஒழியுமோ என்று மகிழ்கிறாராம். காட்டிலே ஒரு காக்கை எண்ணிறந்த கோட்டான்கள் இருக்கும் இடத்தை பகற்கால அண்டு அவற்றை கொன்றுவிடும். பகற்காலத்துல காக்கை வந்து கோட்டான்களை கொன்றுவிடும், ஆனால் இரவுல முடியாது. சிங்கம் இடமறியாது செறிந்த வனத்தில் நரி மேலே பாய்ந்த நரியாகிய வலையில் அகப்பட்ட நரியினால் சிங்கமே வலையில் அகப்பட்டுரும். நான் வீரமுடைய என்ற மகளிரைப் போல தான் நினைத்தபடியே துணிந்து செய்யாது. நான் வீரமுடைய நினைக்கக்கூடாது. காலத்தையும் இடத்தையும் நோக்க வேண்டும். திருவள்ளுவர் சொல்றார் இல்லையா, காலம் இடம் எல்லாத்தையும் நோக்கி தான் நம்ம போருக்கு போகணும். பின்னை அரிய வினை என்று யாதும் இல்லை. தேவி உபதேசிக்கிறார். பகைவனை வெல்ல எனக்கு துணை தேவையில்லை, நாங்கள் ஆணையிட வேண்டுவதே தாமதம் என்றான். செங்கதிர் பகைவர் பனி, நாங்கள்லாம் கதிர் பனி, பனியை செங்கதிர் வந்து எப்படி பார்த்த வந்தவன் சூரியன் வந்தால் பனி நீங்கிறதோ அது போல.
என்றார். சீவகன் நாளை ராசாபுரம் புறப்பட்டு என் சுற்றத்திற்கு இருந்தவை அறிவித்து மறுநாளே மாமன் இருப்பிடம் நோக்கி புறப்படுவேன். ராசாபுரம் சென்று செய்வேன். தாங்கள் இப்பொழுது என் மாமன் இருப்பிடம் அடையுங்கள் என் தாயிடம் கூறி படையை காவலாக்கி அவள் நூற்றுவர் தாபத மகளிரோடு தன் அண்ணன் கோவிந்தன் இருப்பிடம் நாடி செல்ல. அவரோட அண்ணன் கோவிந்தன், அதான் சீவகனுக்கு மாமன், அந்த இடத்துக்கு போங்க, நீங்கள் அங்கே இருக்கிற நூற்று கணக்கான மகளிரும் அங்கே போங்கன்னு சொல்லி அனுப்புகிறார். ராசாபுரம் நோக்கி புறப்பட்டான் இவன். சீவகன் குதிரை ஏறி புறப்படுகிறான். குன்று யாறு எல்லாத்தையும் கடந்து சேர்ந்தான். சோலைப்பூக்களின் மனம் மகளிர் புனைந்த சந்தன மனம் அவ்வூரில் அவனுக்கு விருந்து செய்தன. சுரும்பு வண்டு முரளும் பொழிலில் தங்கினான். இன்னமுது உண்டனர். கருப்பு கட்டியுடன் கலந்த அரிசி, கருப்பு கட்டி நக்க அந்த பனங்க இதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது போல அந்த அரிசி கொள்ளும் இட்ட புட்டில்களை குதிரைகளுக்கு வாயில் குதிரைகளுக்கும் கொடுக்குறாங்க. எருதுகள் மீது நிழலிலே தங்கின. மாலையில உணவண்டபின் தாமரைகள் குவிந்தன. அந்தியில் மணிகள் விளக்கில் நந்தன. புகை ஒலித்தன. குதிரைகளை மணி ஓசைகள் முழங்கின. மகளிர் பாடை கீதத்தை கட்டி சீவகன் இரவை மகிழ்ச்சியாக கழித்து அருகக்கடவுளை வணங்கி பூ விட்டு வழிவிட்டான். அங்கு தங்கிவிட்டு காலையில் அருகக்கடவுளை நீராடி வணங்கி பூவிட்டு வழிபடுகிறான். நாட்கடன், நாட்கடன்னா அவர்கள் சந்தியாவந்தனம் உண்டு, அரசர்களுக்கு சந்தியாவந்தனம் உண்டு. சமன் சமயமாக இருந்தாலும் சந்தியாவந்தனாதிகள் செய்கிறான். அதான் நாட்கடன் சொல்கிறோம். கடவுளை வணங்கிவிட்டு பூமாலையின் கால்களில் வழுக்கியும் தடுக்கியும் துன்புறுத்தும் தெருக்கள் வழியே செல்ல துறவிகளை இல்லறத்தில் செலுத்திவிடும் அழகில் நிறைந்த தெருக்களில் மகளிர் சீவகன் மேனி அழகில் ஈடுபட்டு சுழிமீன் கவரும் மீன் கொத்தி பறவை போல அவளை நோக்கினர். அவன் அந்த வீதியில செல்கிற போது மகளிர் எல்லாம் அந்த மீன் கொத்தி பறவை, மீனை கொத்தர பறவை போலவே நோக்கிறாளும். அவ்வளோ நல்லா இருக்கு. ஐந்து புறம் இந்த கண்ணும் புறம் உடன் தெரிய பந்தாடுகிறாள். அப்பொழுது பேரழகி மாலையில் வந்த பந்து வந்து கைகளை சேர்ந்தது. கூந்தல் பக்கம் சென்ற பந்து முகத்தை வந்தது. உச்சியை பந்து விளையாடுதல் மகளிருடைய இயல்பு. பந்து விளையாட்டம் தான் மகளிருடைய விளையாட்டு. அது சொல்கிறார். அந்த இதெல்லாம் வர்ணிச்சுட்டே வர்றார் ஆசிரியர். இப்படி மன்மதனே என்று அவ பார்க்கிறா, இவன் மன்மதனா என்று மயங்குகிறாளாம். கூற முடியாத இந்த காமநோய் ஒன்றிருக்க உலகில் மருந்து இல்லை என்று கருதுகிறாளாம்.
மிகுதியால் காமம் ஏற்படாது என்று கூறி காமத்தால் அடைக்கப்பட்டு நின்றாள். அவள் முகத்தை சீவகன் நோக்க அவள் எதிர்நோக்கினாள். நிகழ்ந்த காமத்தீ சீவகனையும் பற்றியதான். அவன் காமத்தீயால் தொடர்ந்து போக முடியாதவன பெண்ணின் தந்தையின் கடையிலே வருந்தி இருந்தான். அந்த பெண்ணு வணிக பெண்ணுடைய கடையில வந்து இப்ப தங்கியிருக்கான். என் துயரை விடுவார்கள் என்று இவள் கவர்ந்து விட்டாள் என்று ஏங்கினான். ஒரே பார்வையை நோக்கினாரே, உயிர் போக்கவல்ல இவள் யார் மகளோ, இவள் பெயர் கூற்றமோ என்று மயங்கினான். கண்ணனை தப்பி உயிர் வாழ விரும்புவர் இவ்வூரை விட்டு அகழ்வர். கண்ணனை யாராலும் தப்ப முடியாது. குண்டலமும் தோணும் விளங்க குழல் கழுத்திலே விழ சாய்த்து பார்த்த அவள் பார்வை பார்த்த இடம் எல்லாம் எனக்கு காட்சியளிக்கிறது. இவள் கண்ணருள் நோக்கி செய்தலின் கண்ணோ கயலோ வடுப்பிளவோ கண்ணீரோ நீளமோ தாமரையோ கண்களுக்கு வர் என்றும் பொது நோக்கம் செய்து கொல்லும் தரத்தில் கூற்றமோ வாளோ வேலோ அம்போ என்று அந்த கண்களுக்கு இவ்வளவு இது சொல்றார்கள். வாள் வேல் அம்பு போல இருக்கிறது என்று புலம்பினான் இல்லையா? இவ்வாறு அவன் தந்தை அன்று ஆறு கோடி பணம் தன் சரக்கெல்லாம் விட்டு விட்டான். அதாவது சீவகன் வந்து அமர்ந்த உடனே அன்னைக்கு மட்டும் ஆறு கோடி பொற் பொற்காசு கிடைக்கிறவன் சரக்கெல்லாம் விட்டு போச்சான். என் இல்லமே எனக்கு எனக்கு இருப்பிடம் என்று கூறி இல்லத்துக்கு அழைத்து செல்கிறான். ஏ சீவகன் அருகிருத்தி அவன் தந்தை என் பெயர் சாகரதத்தன் என்பது, என் மனைவி பெயர் கமலை, என் மகள் விமலை. பிறந்தபோது ஜோதிடர் என்ன சொல்றார், இவள் பிறந்த நேரத்தால் உன் கடையில் வியாபாரமே நடைபெறாது. இவள் கணவராக கூடிய உன் கடையில் வந்து அமர்வான், அன்றே உன் பொருள்கள்லாம் வியாபாரம் ஆகிவிடும். ஜோதிடன் சொல்றான், இவ பிறந்ததுலேருந்து உனக்கு வியாபாரம் ஆகாதுப்பா. இவள் கணவனாக வரக்கூடியவன் ஒரு காலம் கடையில் வந்து அமர்ந்த உடனே நிறைய வியாபாரம் பெருகிடும் உனக்கு. ஆனால் நீ வந்து அமர்ந்த உடனே எல்லாம் பண்டங்கள்லாம் விட்டு நிறைய வருவாய் வந்ததுப்பா. உயர்த்திய கையில் தொடிதானே வந்து விழுந்தார் போல சீவகன் மகிழ விமலை அவளை தன் கணவனாக பெற அறிந்து இன்பம் வருகிறான். அவளே அவளை கட்டி கொடுக்கணும் என்று அவள் போக மூன்று உலகம் விலை பெறும் என்று சீவகன் புகழ்ந்தான். மக்கள் மெய்வதமின்றி தேவர் அபாவம் வகையில் மணம் செய்த அன்று இருவரும் இன்பம் துய்த்தனர். விமலை வீணை சொற்பாடு சீவகன் இன்ப மகிழ்ச்சியில் மயங்கினான். சிலம்பங்கனிக்கு ஒழுக்கிய மாலை தாழ தலை பின்னல் அவிழ்ந்து சோர கலாபம் விம்மி பிறந்த ஒலிக்க கனியை சீவகன் சுவைத்து பகலெல்லாம் அவளை நீங்காது தழுவினான்.
இரவு அவளுக்கு காமபானத்தை நல்க அதனை இனிதாக நுகர்ந்த காமக்கடலை மீண்டும் உணர்ந்து அவள் துயில்வதற்கு முன்னே அவள் சிறிது துயின்றாள். இப்படி சீவகன் அவ்வாறு அவளோட இன்பம் துய்த்து கொண்டு இருக்கிறான். பிறகு உன் அழகான அமிர்தம் முழுவதும் என்று கூற நீ நிறம் என்கிறான். சீவகன் அடியில விழுந்து வடகிறாள். என்னை ஐயுறுவது ஏன்? மறுமொழி கொடாதிருக்க அவன் பெருமூச்சு விட்டு நீ யாது சொல்கிறாயோ செய்கிறேன். இப்படுக்கையை நீ தங்கு என்றால் ஊடலுக்கு பின் கூடலாதலின் பின் விடியற்காலை மாதிரின் விளக்கு ஒளிமங்க விமலை புணர்ச்சி பள்ளியில் எழுதப்பட்ட பாவை போல கிடந்தாள். காலையில் எழுதிய மருதையாள் என்று சீவகன் விமலையை பிரிந்து விடுவானே என்று வருந்தி இரவு போல் விழித்தன. சீவகன் அன்னைக்கு பிரிந்து விடுறான். விமலைக்கு ஒப்பான் செய்து அவளை விரல்களை பிடித்து கொண்டு சோலையில் உள்ள என் தோழர்களை கண்டு அம்பொன் தொழிலத்தை வழியின்றி குறைந்த வில்லாலை விட்டு அம்பு போல மீள்வேன் என்றான். அவள் அணிய இடந்தே தோழர்களைக் கண்டு மீள்வேன் என்று சீவகன் கூறியதாக கரு. அவர் தோழர்கிட்ட சொல்றான் போல இருக்குன்னு நினைச்சிட்டான். ஆனால் இவளுக்கு தான் சொல்றான். வழியில்லாத அம்பு இழக்கப்பட்டு வைத்து மீண்டும் வந்தேனும் எய்தவனிடத்து வாராது மாறி போன்று போல யானை நடத்து வர நகரிலே என் உறவினருக்கு என் இரும்பை இருப்பை அறிவித்து பின் செய்ய செய்து மீண்டு வருவேன் அவனை என்று கருத்தில் கூறி இவனை தேற்றி மனமருந்த அவளை விட்டு தோழர்களோடு அவன் புறப்பட்டு போகிறான் என்பது இந்த இலம்பகம் முடிவுற்றது.